ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நான் மூன்று பேர் சுட்டி வீடியோனூடாக இணைந்து கொள்வதை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் இந்த யாழ் ராட்சிய கதைகள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது நான் நினைக்கிறேன் 44வது பகுதி முடிந்து 45வது நினைக்கின்றேன். சரி, நாங்கள் இப்போ பார்க்க இருக்கின்ற விஷயம் வந்து கொஞ்சம் கதையிலே முக்கியமான மட்டும் நான் சொல்லுவ கொண்டிருக்கின்றேன். ஏன்னா இந்த கதையை சொல்லி சொல்லி கொண்டிருக்க நான் நினைக்கிறேன் 120 எபிசோட் என்றாலும் காணா வரும் என்றால் நினைக்கிறேன். என்றால் இந்த கதையை சொல்ல வேண்டும், வீடியோ எடிட் பண்ணணும், அப்லோட் பண்ணணும், இவ்வாறான பிரச்சனைகள் நிறைய இருக்கின்றன. சரி, இப்போ என்னாலே ஒரு குறிப்பிட்ட அளவான நெட் தான் என்னுடைய மொபைலும் பாவிக்கணும். சரி, ஆகவே கதையை கொஞ்சம் சுருக்கமாக கொண்டு போகிறோம். சரி, முக்கியமாக நிகழ்ந்தே மட்டும். அப்போ பூடேவாயிட்டு செய்கிறார் என்றால், சரி, யாழ்ப்பாண ராஜ்யத்தோட ஒரு தொடர்பு எடுப்போம். சரி, ஏன் இவரது சக்கரவர்த்தி என்று சொல்லி டைட்டில் கிடக்குது. அதுக்காக ஒரு வெட்டிங் கொண்டு எடுப்போம். சரி, இப்போ அரசர் கரகசூரிய சிங்கியாரியர். அப்போ ஏற்கனவே ஒரு அமைதித்தன்மை வாய்ந்த ஒரு மன்னனாகவே இந்த கரகசூரிய சிங்கியாரியருடைய வரலாறு இருக்கின்றது. ஏற்கனவே சொல்லி இந்த 17 வருடங்கள் இந்தியாவில் தனது மகள்களுக்கான படிப்புகள், போர் பயிற்சிகள் என்ற அதற்கு இந்த தன்னுடைய நாட்டில் இப்படி மருத்துவ ரீதியாக எந்த ஒரு துன்பம் இனி வருகின்ற காலத்தில் எமது சனத்துக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்போ அவர் என்ன செய்கிறார் என்றால், ரெண்டு பிள்ளைகளையும் தன்னால் ஏழுவான அளவுக்கு அவர்களும் இப்போ தந்தை சொல்வவற்றை கேட்கின்ற பிள்ளைகளாக வாழ்ந்ததால் சரி. அப்போ இந்த சேகராய சேகரனுக்கு முதல் இந்த 10 வயசு வரையும் இந்த என்னது இந்த பாடங்கள் ஒன்றுமே ஏறாது. அவனுக்கு ஒரு விருப்பம், ஒரு கேடயம், ஒரு கத்தி இப்படி பிடிச்சி ஒரு போர் வீரர் இருந்தால் காடு ஓட்டு சொல்லி அவருடைய ஆசை அப்படி. அப்போ அந்த நேரம்தான் இந்த பர்ராயசேகரன் கேட்குறான், நான் வெளி வந்தால் என்ன செய்வேன், இப்படி மாற்று வேண்டும்னா. அப்போ யோசிக்கிறான், ஓ தான் படிக்க வேணும், இரவு நோவு இருந்தால் அந்த நோவு அந்த தற்காலிகமாக இருந்தாலும் தெரியாமல் இருக்கிறது, தானும் ஏதோ அவன்கிட்ட கண்டுபிடிக்கணும், வேறு ஏதோ தெரிஞ்சு வச்சிருக்கணும்னு சொல்லி யோசிக்கிறான். அப்போ சரி, இவன் கந்தர் அனுபூதி என்று சொல்லுகின்ற இந்த பர்ராய சேகரன், பர்ராய சேகரன் மணிமுடிக்குரிய பேர். அப்போ சரி, நானா சொல்லித்தரேன் எழுத்துக்களை இருந்து படிக்கன்னு சொல்லி பிறகு இவன் தானே என்ன செய்கிறான், இந்த எழுத்துக்களெல்லாம் சொல்லி கொடுக்குறான். ஆ எழுது இருந்து எழுது இன்றைக்கு என்ற மாதிரி, ஆ எழுதி போட்டியா ஆ அப்படின்னு சொல்லி இதில் எழுதி எழுதி கொண்டு பழக்கப்படுது. இது கொஞ்சம் லைட்டாக சுட்டு போட்டாலும் ஏறான்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு இதில் இருந்தது இந்த சேகராய சேகரன்பான். சரியா? அப்போ இவனை களைச்சி போகிறது, தானும் படிக்கோடுவே தேப்பன் போகிற தண்ணியை திட்டுவாருன்னு சொல்லி இவருக்கு ஒரு பயம். சரி என்ன செய்கிறது, என்னோட கூட இருக்கிறான், சரி இவனை படிப்பிச்சு என்ன செஞ்சா விடுவேன். சரி அப்போ இவரை சொல்லி ஒரு 5 தரம் சொல்லிப்பார், 10 தரம் சொல்லிப்பார், 15 தரம் உண்ட மண்டைக்கு போகிறது அது வரை இருந்து சொல்லுன்னு சொல்லி விட்டாச்சு. இவரும் இருந்து எழுதி பார்க்குறது. நான் இந்த எழுதுகிற விதமாக எப்படி கேட்டேன்னா சின்ன என்னது அப்படி அது கொஞ்சம் நகைச்சுவையான கட்டங்கள் இருக்கின்ற என்றாலும் தேவையில்லை. சரி இப்படித்தான் இந்த சேகராய சேகரன் ஏதோ புறகு இந்த தான் கொஞ்சம் இந்த இதுகளை சொல்லி பார்க்குற நேரங்களை கொஞ்சம் கூட்டினால் தனக்கு மூளைக்குள்ளே நிற்கிது எது படித்த விஷயம், அதை கொஞ்சம் திருப்பி திருப்பி எழுதி பார்க்க எழுதுபடுது. அப்போ இதில் ஒரு சந்தோஷம் பிறகு தெரியுதுன்னு சொல்லி அப்படி அப்படி ஒரு நேரடியான ஊக்கத்தை கொடுத்த யார் என்றால் இந்த பரிராஜ சேகரன் தான். இந்த சேகராய சேகரனுக்கு இவருக்கு ஒரு கேடியம் வாழ் இருந்தால் காணும். அப்போ பழைய காலத்து சின்ன பிள்ளைகள் அப்படித்தானே. அப்போ அது மாதிரி தான் இவர் அப்புறம் கொஞ்சம் ஒரு மட்டுக்கு படிப்பை தூண்டி அப்படி இப்படி கொஞ்சம் கொண்டு போய் புறா அவன் புறா சரியாயிட்டுது. ஏன் முதல் ஆரம்பம் இவன் தான், ஆரம்பம் தம்பிக்காரன் தான் வாத்தியே. அப்போ சரி இப்போ இங்கே சரி இங்கே போடே வாட்டு இது வந்துட்டுது. சரி இதுக்கு ஒரு ரிப்ளை ஒன்று கொடுக்கணும் தானே அந்த அரசன். சரி அப்போ மறுமொழி சொல்லணும்னு சொல்லி அப்போ இவரும் இப்போ இந்த சரி பிரச்சனை இல்லை, இவ்வளோ காலத்துக்கு பிறகு நீங்கள் வந்து கதையை கொண்டு சொல்லி எங்கே நேரடியாக வந்து கதையை இந்த தாங்கள் இருக்கிற அரண்மனைக்கு இப்போ இவன் படித்தேன்னா பிரதியாக்க கொடுக்கணும். பிரதியாக்க வேண்டாம் என்னது இப்போ நான் சொல்கிறது ஒரிஜினல் டாக்குமெண்ட் ஒன்று கிடக்குது, அதை ஃபோட்டோ காப்பி அடித்து வைக்கிறோம்னு சொல்கிறோமா இல்லையா? அந்த ஃபோட்டோ காப்பீஸ் தான் இந்த என்னது இந்த ஓலைச்சுவடிகளில் எடுத்து வெளியே வச்சு அதை அப்புறம் ஒரு பாக்ஸ் பொட்டி ஒட்டி இருக்கும், அதுக்குள்ள வச்சு பாதுகாக்கணும். கரையாமல் புடியாமல் அது வராமல் இது வராமல் உட்காமல் தண்ணி வராமல் கணக்கு பிரச்சனை இருக்குது. பழைய வயசு போகிறாக்களை கேட்டால் சொல்லிவிடும் எப்படி ஒரு ஓலைச்சுவடி வந்து எழுதப்பட்ட ஓலைச்சுவடியில் எழுதப்பட்ட அந்த இருக்குத்தாரு இந்த குறிப்புகளெல்லாம் எப்படி பாதுகாத்துறாங்கன்னு சொல்லி இதுக்கே பெரிய கதை உண்மையில் சொல்ல வலிக்கிட்டால். முந்தி என்ன செய்கிறேன்றால் இந்த ஓலைச்சுவடியில் எழுதி போட்டு கொஞ்சம் பேர் வச்சிருப்பார்கள். கடைசியில் இப்போ அவர் சொல்ல இவர் எழுதுறன்னு சொல்லி அவற்றை ஒரு பேரும் எழுதலாம், கீழே கடைசியாக எழுதலாம், இவர் அந்த எழுதுகிற உதவினர்னு சொல்லி அவற்றை எழுத்து சிலதுக்கு எழுதலாம்னு நினைக்கிறேன். இப்போ இவ்வாறு இருக்கின்ற பொழுது இப்போ இவர்கள் செய்கிற இந்த எழுதி வச்சிருக்கிறவர்கள் இப்போ எங்கேயா போகிறோட்டால் காவி கொண்டு தான் போகணும், அது பெரிய சிக்கல். அவர் சொல்லிடுறார் அங்கே ஒரு ஓலைன்ற அந்த உங்களோட சுவடின்ற அந்த இந்த கட்டில இது கிடக்குது, நிறைய நிறைய ஓலையை வச்சு கட்டில ஒரு ஓலை கலண்டு போச்சு, பிஞ்சு போச்சு, எரிஞ்சு போச்சுன்ட்டு ஒன்றும் கதைக்கல. அங்கே எழுதி வச்சிருந்தால் அப்படியே அந்த எழுதினோடையே கொண்டு ஓட வரும் பிரச்சனை என்றால் இது இப்படியெல்லாம் கரகாலத்தில் பழைய காலத்தில் இப்படி பிரச்சனையெல்லாம் இருந்தது. அவர் அந்த ஓலைச்சுவடியை அந்த ஓலையை விட்டுட்டு ஓட இயலாது, அதை சேர்த்து கூட ஓட, நீ அடி வேணாலும் பரவாயில்லை, அந்த ஓலை முக்கியம் அப்படி சொல்லி இப்படி இப்படி தான் வந்து இந்த பழைய வரலாறுகள் வந்து சேமிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு அந்த பொக்ஸுகளை வச்சு கரையான் பிடிக்காமல் அப்படி இப்படி செஞ்சு, ஏன்னா கரையான் கிடக்கிறெல்லாம் விரட்டி கொண்டு போயிடும். அதுக்கட்டு சொல்லி சில சில என்னது வந்து பாவிச்சிருப்பார அந்த கரையானால் பிடிக்காத மாதிரி, அந்த ஓலைச்சுவடிகளை கரையான் பிடிக்காத மாதிரி அந்த சனம் பழைய காலத்தில் கஷ்டப்பட்டிருக்காரு. ஏதோ ஒரு மூலிகை தண்ணியை இதெல்லாம் தெளித்து அதுக்கிட்டேயே ஒன்றும் இந்த பூச்சிகள் வராமடி அதெல்லாம் செஞ்சிருப்பார்கள். சரி, இப்போ இங்கே ஒரு பக்கத்தால் புவனவாட்ட தங்கக்காரி உலவுடைய தேவி அந்த அவாக்கார இது இங்கே அனுப்பியாச்சு. யார்? கரவசூரிய சிங்கியாரியனுக்கு. இப்போ கரவசூரிய சிங்கியாரியன் பார்க்குறாரு என்றால், சரி, இப்போ பழைய காலத்தில் இந்திய தேசத்துடைய தொடர்பு இருக்குது. சரி, அப்போ இந்தியாவிலேருந்து கொண்டு எடுப்பிப்போம், ஒரு ஆள் எடுப்பிப்போம். சரி, அப்போ ராஜலக்ஷ்மி அம்பாள் அவைகிட்ட பெற்றாருக்கு ஒரு கடிதம் போட்டேன். கடிதம் இப்போ கடிதம் போடுவோம். அப்போ பழைய காலத்தில் இந்த ஓலைச்சுவடி இதெல்லாம் சரியாக வச்சு ஒரு தடவை கொடுத்து விட்றது, அவன் தான் கொண்டு போய் சேர்க்க விடுவது. சரியான கஷ்டமான வேலை. எதுக்குன்னு சொல்லி அப்போ முதலாவது கூட வந்துடும் அங்கேருந்து மிக விரைவாக. சரி, ஓ அங்கே என்ன பிரச்சனை, பழைய காலத்தில் ஆற்று ஓலைச்சுவடி முன்னுக்கிறது அதான் முதலாவது மாதிரி. அப்போ அவனும் அங்கே சரியாக இதை கேட்ட விதத்திலேயே ஓ இந்த மாடை கல்யாணம் முடிச்சு கொடுக்குற சம்மதம் ரைட். அப்போ அந்த அரசு அங்கே அவற்ற விஷயம் முடிஞ்சது அங்கே. அப்போ ஏற்கனவே இங்கே கொடுத்து வச்சிருந்தது என்ன பேருக்கு, இந்த திருவேங்கடபதி அவருக்கு பேர், மற்றது இந்த புவனேஸ்வரி அம்பாளுடைய மகள் இந்த வள்ளிய மேரசகேசரி. அப்போ இப்போ மன்னர்கிட்ட கடிதம் இருந்துச்சு, இப்போ வாரம் நெஞ்சொலி அவன் என்னத்துக்கு இப்போ கடிதம் அனுப்புகிறான் அது இது என்ன? மன்னர் என்றால் ஒரு பெரிய அந்த தேசத்திலே மதிக்கக்கூடிய ஒரு ஆள், மன்னனை அனுப்பி விட்ருக்கான். சரி, என்னடா அப்போ எனக்கு வந்த சோதனை. பழைய காலத்தில் எல்லாருக்கும் நெஞ்சொலிதான், மன்னர்கிட்டேருந்து ஒரு ஓலை வருது, சுவடி வருது, அது வருது, இது வருது என்றால் கிடக்கிற பாறை ஒரு ஒரு நெஞ்சுக்கு தண்ணி இருக்குது. அப்படியான ஒரு காலப்போக்கு அது. சரி, மன்னர்கிட்டேருந்து வந்திருக்கு, என்ன மறுமொழியை சொல்கிறது? ஏற்கனவே ஒரு மறுமொழி கொஞ்சம் மிக வேகமாக வந்து விட்டது. இவருக்கு என்னத்தை சொல்கிறது தெரியல. மகள் அங்கே இருக்கிறார். இப்போ மகளோம் உண்டு, தேப்பரோம் உண்டு, தேவம் உண்டு என்றாலும் இன்னும் யோசிக்கிறாள். அங்கே அரண்மனை இருந்தது சிக்கல். சரி, அப்போ சேரா சேகரன்ற இது ஏற்கனவே வந்துட்டு அவர் சொல்லி போட்டார். சரி, இப்போ இந்த பிரதியாக்கள் நடக்கணும் சொல்லி. அப்போ இந்த சேராய சேகரும் இந்த சாந்ததேவன் என்கின்ற சேகராய சேகரன் இவை வந்து ஒவ்வொரு இந்த புத்தூர் போகிற வழியில் இருக்க நிற்கிற அந்த என்னது இவ பழைய காலத்தில் அந்த இந்த ஆயுர்வேதத்துக்கான சென்டர், மற்றது இந்த அறுவை சிகிச்சை முதல் முதல் படிப்பிச்ச இடம் சொல்லி இங்கே யாழ்ப்பாணத்துக்கு போகிற வழிதான் இருக்குது. அப்போ இவே வேலை படிப்பிச்ச சொல்லி கொடுக்குற வேருக்கு ஒருத்தருக்கு அறுவை சிகிச்சை சொல்லி கொடுக்குற வேலை இங்கே, மற்றவனுக்கு சித்த மருத்துவம் சொல்லிக் கொடுக்குற வேலை. ஆனால் இந்த சித்த மருத்துவம் சொல்லிக் கொடுக்குற வேலை இருந்தாலும் அதுக்குன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு ஆள் ஒரு ஆள் இருந்தவர். அவரும் இந்த சித்த மருத்துவ ஆட்களுக்கு பாடம் படிப்பார். இவரும் அங்கே போய் அந்த பாடத்தை சொல்லிக் கொடுப்பார். சரிதான்? அப்போ மன்னண்ட பொறுப்பு என்றால் சரி, அவர் எல்லாருக்கும் சொல்லி சொல்லி கொடுக்கலாம் மன்னர் பழைய காலத்தில். அதுக்கு நல்ல பிரபலியம் அடைஞ்சிருக்கணும் முதலாவது. அடுத்த ஓரளவுக்கு இந்த கேட்குற விஷயம் எல்லாம் ஓரளவு தெரிஞ்சிருக்கணும். இவர் சொல்கிற மேலதிகமாக இது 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 எந்த காலத்திலே ஞாபகம் வச்சிருக்க வேண்டியன்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்கின்றது. அவை அது கட்ட ஞாபகப்படுத்த ஆகும் வழி இல்லை. என்ன என்ன சொல்லி போடுற இந்த விஷயம் எல்லாம் கட்ட ஞாபகத்தில் இருக்கணும் என்றால் இருக்கத்தான் போடும் அவைக்கு. சரி, இதுக்கு பிறகு அந்த அவர்கள் தாங்கள் சித்த மருத்துவத்தில் தங்களுக்கு பரம்பரையாக வந்த விஷயங்கள் அவை அதை ஞாபகப்படுத்தி கொண்டு தான் இருக்க வேணும். அப்போ இப்படி இப்போ இவ்வாறு இந்த காலங்கள் போய் கொண்டிருக்கிறது. சரி, அப்போ இவ்வாறு காலங்கள் போய் கொண்டிருக்கிற நேரத்தில் அப்போ கொழும்பிலேருந்து இப்போ கொழும்புன்று போரேவா சொல்கிறான் என்றால், சரி இப்போ எனக்கு தனக்கு இங்கே அரண்மனையில் கொஞ்சம் வேலை கிடக்குது. சரி, அப்போ நான் நினைக்கிற மந்திரி ஒரு பெரிய பதவி. சரி, என்னுடைய தங்கையுடன் யாழ்ப்பாணம் செல்ல வேணும். அவருக்குன்னு சொல்லி ஸ்பெஷல் ஃபோர்ஸ் இருக்கான இல்லானே, அதான் வந்து இப்போ போரேவாக என்ன சொன்னாலும் கேட்குற படை இந்த உலகுடைய தேவியின் சொந்தக்காரர். அப்போ அவர்கள் என்ன செய்கிறாரோ கொஞ்சம் பேர் குதிரையில் நடந்தும் போகணும். அப்போ இப்படி இப்படியே தங்கி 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 இப்படி அவர்களுக்கு தெரியும். இப்போ என்னென்ன கிழமையில் வந்து இங்கே என்னது ஒன்றுமே செய்ய வேண்டாம், வீட்டில் இருப்பிடம் சரி அரண்மனை இல்லை, ஏதாவது அவசர இதுகளோட சொல்லி போட்டு போகலாம்னு சொல்லி. இப்போ சரி இப்படி இருக்கின்ற இதில் என்னது இங்கே முதல் முதலாக வாராள் யார் இந்த உலகுடைய தேவி யார் சேராய சேகரனை பார்ப்போம்னு சொல்லி.
இவன்ட படை பெருகுது. ஆற்று பூடேவாட படை ஏற்கனவே அந்த பூடேவோட அப்பாவோட படை வந்து இந்த யாழ்ப்பாணம் இருக்கிற யாழ் ராஜ்யத்தில் வந்து இவன் பூடேவா இருக்கின்ற சமயத்தில் இங்கே அவர்களுக்கு தெரியும் என்னென்ன சாப்பாடுகள் சாப்பிடலாம்னு சொல்லி. அப்போ இவர்களுக்கு இங்கே இருக்கிற புட்டு விருப்பம், மாம்பழம் விருப்பம், இந்த ரெண்டு உண்டா போதும். மற்ற வாழைப்பழம் வந்து பழைய காலத்தில் வந்து இந்த மற்ற சாப்பாடுகள் சாப்பிட்டேன்னு சொல்லி குறைவு, கூடுதலாக சைவம். இந்த மற்ற வெப்ப கூடுதலாக இந்த மக்கள் கொஞ்சம் இதை சாப்பிடலாம்னு ஒரு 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 நிலையை உருவாக்கிற ஒரு ஆள் இருக்கு. அவர்கிட்ட கதை வந்து நான் இந்த யாழ் ராட்சிய கதை சொல்லி கொண்டு வரையிலே அதுக்கு ஒரு கடைசி தொங்கல்ல வேறு இந்த கதையை கேட்கிறேன். சரி, அதையும் சேர்த்து சொல்கிறேன். சரி, அப்போ இங்கே யார் குலவுடைய தெய்வங்கள் வந்துட்டாள், யார் சேராசேகரனை பார்ப்போன்ட்டு. ஓ, இந்தியாவில் இப்படி அறுவை சிகிச்சையெல்லாம் படிச்சிருக்குதா. சரி, இப்போ தவையருக்கு அங்கே வேலையை விட்டுட்டு வேற இயலாது.